இந்த வேதாகமத்தின் திருமண வாழ்வு ரொம்ப புனிதமான வாழ்வு. அதை புரிந்து கொண்டால் கணவன் மனைவி எந்த பிரச்சனையும் வராது. இப்ப இந்த காலகட்டத்துல தான் அதிகமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருகிறது. இந்த இலசுகளுக்குள்ள, இந்த இளமைக்குள்ள, இந்த இளமையான வாலிப பெண்களுக்குள்ள, வாலிப சகோதரர்களுக்குள்ள திருமணம் ஆன உடனே ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள சில பிரச்சனைகள் வந்து அது டைவார்ஸ் வரைக்கும் செல்கிறது. ஏன் இது நடக்குகிறது என்றால் அவர்கள் இருவரும் இந்த வேதத்தை சரியாக புரிந்து கொள்ளாத இருப்பதினால்தான். ஒரு புருஷன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பது இந்த வேதம் சொல்கிறது. அதை இருவரும் சேர்ந்து இந்த வேதத்தை நன்றாக அறிந்து கொண்டால் நிச்சயமாக எந்த திருமணத்திலையும் பிரச்சனைகள் வராது, திருமண வாழ்வில பிரச்சனை வராது. இந்த வேதத்தை புரியாத இருக்கும்போதுதான், இந்த சத்தியத்தை அறியாமல் இருக்கும்போதுதான் அவர்களால தாங்க முடியாம, சகிக்க முடியாம அது டைவார்ஸ் வரைக்கும் செல்கிறது. புருஷனை குறித்து என்ன சொல்கிறது வேதம், அதை படிக்க வேண்டும். மனைவியை குறித்து வேதம் என்ன சொல்கிறது, அதை படித்து அதை கை கொள்ள வேண்டும். இது திருமணம் ஆகுவதற்கு முன்பாக இதை அநேக தாய் தகப்பன்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். திருமணம் ஆனா நீ இப்படிதான் இருக்கணும். பெண்களுக்கு தங்கள் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது யார் சொல்லிக் கொடுப்பது? சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால் தாய் தகப்பன்மார். தாய் தகப்பன்மார் தன் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்வை குறித்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாலிப வயது வரும்போது அப்போது இருந்து அவர்களுக்கு இந்த திருமண உறவை குறித்து தாயும் தகப்பனும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தாவீது சாலமோனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர் வெட்கப்படாமல் சாலமோனுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். அதுபோல நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடப்பதற்கு முன்பாகவே இந்த வேதத்துல ஒரு புருஷன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்லி இருக்கிற சத்தியத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு கீழ்ப்படிய வைக்க வேண்டும். இதை ஒரு தாயும் ஒரு தகப்பன் செய்யாமல் போனால் அந்த திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. கொஞ்ச நாளைக்குள்ள அந்த சந்தோஷம் சாத்தான் குலைத்து போட்டு விடுவான். இந்த வேதத்தில் இயேசு கிறிஸ்து திருமணத்தை குறித்து அழகாக பேசியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து முதல்ல அற்புதம் செய்ததே திருமணத்தில தான். திராட்சரசம் குறைவுபட்ட போது அங்கு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். முதல் அற்புதம் திருமணத்தில் தான் ஆண்டவர் செய்தார். திருமணம் மிகவும் புனிதமானது. நீங்கள் உங்கள் இச்சைகளுக்காக திருமணம் செய்தால் அந்த திருமணம் தோல்வியிலே முடியும். இச்சைக்காக திருமணம் செய்யக்கூடாது, கூடி வாழ்வதற்காக திருமணம் செய்ய வேண்டும். இச்சை என்பது ஒரு கொஞ்ச நாட்கள், அந்த இச்சை தீர்ந்துவிடும். அதல்ல, ஏவாள் இச்சித்தால், அந்த கனியை புசித்தால் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு நிர்வாணமா காணப்பட்டார்கள். திருமணம் இச்சைக்காக எப்போதும் செய்ய வேண்டாம். திருமணம் கூடி வாழ்வதற்காக திருமணத்தை செய்யுங்கள். மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல இயேசு என்ன சொல்லுகிறார்? தேவன் இணைத்தது மனிதன் பிரிக்காது இருக்க கடவான். இப்படி பத்தொன்பது ஆறு இப்படி இருக்கிறபடினால் அவர்கள் இருவரும் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். ஆகையினால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவான். ஒருவேளை நீங்கள் பிரிந்து போனால் திருமணமே செய்யக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. இயேசு சொல்லியிருக்கிறார், நான் சொல்லவில்லை. ஒருவேளை கணவன் பிரிந்து போய் மற்றொரு ஸ்திரீயோடு திருமணம் செய்து கொண்டால் அவருக்கு பெயர் விபச்சாரக்காரன். ஒரு ஸ்திரீ தன் புருஷனை விட்டு வேறொரு புருஷனோடு திருமணம் செய்து கொண்டால் அதற்கும் விபச்சாரம் என்று பெயர் கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்து. நான் அல்ல, இயேசு கிறிஸ்து. இதற்கு மன்னிப்பு கிடையாது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மற்ற சரீரத்துக்கு புறம்பான இருக்கிற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இந்த சரீரத்தோடு இச்சிக்கப்பட்டு அந்த மற்றொரு இருவரும் ஒரு சரீரத்தில் இணையும் போது அதுதான் மிகப்பெரிய பாவம்.
இந்த சரீரம் கர்த்தருடையது, இது பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும். இது தேவனுடைய ஆலயம். நம்முடைய இச்சைகளின்படி நாம் வாழ்வதற்காக தேவன் நம்மை படைக்கவில்லை, நம்மை அழைக்கவில்லை, நம்மை பரிசுத்தப்படுத்தவில்லை. அவர் விருப்பத்தின்படி வாழ்வதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க உலகத்துல, ஏன் அவர்களை தெரிந்து கொள்ளவில்லை? ஏன்னா உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நம் மீது அவர் அன்பு வைத்திருக்கிறார். நாம் அவரை விசுவாசித்திருக்கிறோம். இனி பழைய வாழ்க்கையில் பழைய வாழ்க்கையோடு நாம் வாழ வாழாமல் புதிய வாழ்க்கையோடு வாழ வேண்டும். கிறிஸ்துவோடு இணைந்து வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்கு ஏற்றபடி கணவன் மனைவி வாழ வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக, பணத்துக்காக, நகைக்காக, வரதட்சணைக்காக ஒருவேளை நீங்கள் டைவார்ஸ் செய்தால், இன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசியாக சொல்றேன், நீங்கள் நிச்சயமாக பரலோகத்துல செல்ல முடியாது, நூறு சதவீதம். ஒருவேளை கணவன் மரித்து போயிருந்தால் அவள் திருமணம் செய்யலாம். ஒருவேளை மனைவி மரித்து போயிருந்தால் திருமணம் செய்யலாம். இல்லை, அந்த மனைவியோ கணவனோ ஒரு விபச்சாரத்துல விழுந்து விட்டால் அதை டைவர்ஸ் செய்யலாம். ஆனால் இந்த ரெண்டு காரியங்கள் இல்லாமல் வரதட்சணைக்காக, பணத்திற்காக, தங்களுடைய இச்சைகளுக்காக இருவரும் பிரிந்து போனால் அவர்கள் இருவரும் வேறொரு திருமணம் செய்யக்கூடாது. அப்படி வேற திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு பெயர் விபச்சாரக்காரர்கள். நான் சொல்லவில்லை, இயேசு. இது வந்து ஒரு சபை அப்படிப்பட்ட ஒரு திருமணத்தை நடத்தி வைத்தால், டைவர்ஸ் ஆன பிறகு அந்த கணவன் உயிரோடு இருந்து இந்த மனைவி உயிரோடு இருந்து இவர்கள் வேறொருத்தியோடு திருமணம் செய்து கொண்டால் அதை செய்து வைத்தவரும் சாபத்துக்குள்ள போறார், செய்து கொண்டவர்களும் விபச்சாரத்துக்குள்ள போகிறார்கள். இங்கே சொல்லுகிறார் இயேசு. அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதல் அப்படி இருக்கவில்லை. ஒன்பதாவது வசனம். அதனால் எவனாகிலும் தன் மனைவியை வேசித்தனம் செய்ததின் நிமித்தம் இன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொரு ஒருத்தியோடு விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தள்ளி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்ப விபச்சாரக்காரர் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது என்று சொல்றார்.
இது வந்து இந்த கடைசி காலத்துல சில சபைகள் இந்த காரியங்களுக்கெல்லாம் ஒத்து போகிறது. இரண்டாவது திருமணத்துக்கு சம்மதிக்கிறார்கள். அந்த சகோதரி விபச்சாரம் செஞ்சிருக்க மாட்டாங்க, இந்த சகோதரன் விபச்சாரம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அவளுக்குள்ள சின்ன பிரச்சனை இருந்திருக்கும். பொருளாசை பணாசைக்கு எதுக்கோ ஒரு பிரச்சனை இருக்கும். அதுக்கு அவர்கள் இருவரும் என்ன செஞ்சிருப்பாங்க, பிரிந்து இருப்பாங்க, டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்க. அது.